பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நம்ம kathir raaji இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ரோட்டில் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த raaji தேவையில்லாமல் வேணும்னே kathir மேலே உரசிக்கிட்டே வராப்புல. ரூமுக்கு வா உன்னைய கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு கதிர்கிட்ட சொல்ல, ரூமுக்கு வந்து மட்டும் நீ என்ன செய்ய போற அப்படின்னு கிண்டல் பண்ண, ரூமுக்கு வந்த உடனே நம்ம ராஜியை இழுத்து பிடிச்சிக்கிட்டு என்ன சொன்னேன், என்னைய பார்த்து ரூமுக்கு வந்தால் மட்டும் நீ என்ன செய்வேன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லி ராஜியை இழுத்து கட்டி பிடிச்சிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் பெட்டில் உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் இப்போ இந்த உலகத்திலேயே பிடிச்சது யார் அப்படின்னு கேட்டால் நான் உன்னைய தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம raaji அப்படியே கதிரை பார்த்து மயங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு காமிக்கவே இல்லை. இந்த பக்கம் senthil வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்திருக்கிறாப்புல gomathiயை பார்க்கறதுக்காக. அப்போ gomathi வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் என்ன நடந்துச்சு, meena மேலே ஒரு தப்புமே இல்லை, meena தான் மாமாவுக்கு தெரியாமல் இந்த கல்யாணத்தை பண்ணக்கூடாதுன்னு சண்டை போட்டா, ஆனால் நான் தான் துணிஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சு meena கிட்ட சத்தியமே வாங்கிக்கிட்டேன், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. இதில் மீனாவுக்கு தான் கெட்ட பேர், கூட்டு களவாணின்னு, அவங்களுக்கு எந்த சம்மந்தமுமே இதில் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இந்த செந்திலுக்கே புரியுது. அதுக்கப்புறம் என்ன, நேராக வீட்டுக்கு போயிட்டு meena கிட்ட நான் எதுவுமே நினைக்கல, உன்னை தப்பாக நினைக்கல, நான் மன்னிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. meena அதெல்லாம் பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஸோ அப்கமிங்கில் என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.